அதாவது முதல்ல தோள்பட்டை, கை முட்டி, ரிப்கேஜ், நம்மளுடைய நெஞ்செலும்பு, இதெல்லாம் தான் முதல் வலியாக வரும். குதிகாலிருந்து ஒரு ஸ்டெப்பு கீழே அந்த மாம்சத்தில் ஒரு கட்டை விரலால் ஒரு அழுத்த அழுத்துனா உயிரே போகிற அளவுக்கு துடிச்சு எழுந்திருப்பீங்க. தலையிலேருந்தும் உடம்புலேருந்தும் முடிகள் வந்து உதிரும். அப்பா சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் பூனையை வச்சு விளையாடிருப்பாங்க. பூனை வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூனையோட பங்கு அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் இருக்கும். எந்த ரூபத்தில் இருந்து செய்வினை சக்திகள், துஷ்ட சக்திகள் அவங்களுடைய கெட்டதை செய்யறதுக்கு நம்ம உடம்புக்குள்ள எப்படி வந்து நம்மளை ஆட்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hi viewers, welcome to our new channel Crimeflix dot T V. இந்த ப்ரோக்ராம் பேர் பிளாக் மேஜிக். பிளாக் மேஜிக் பற்றி நிறைய பேர் வந்து பேசணும்னு நினைப்பாங்க. பட் யாருக்கும் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஒருவேளை யாருக்காவது அந்த பேசுகிற விஷயமா ஏதாவது இருந்தால் கூட அவங்களுடைய லைஃப்பில் அவங்க சந்தித்த ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி வேணால் பேசுவாங்க. இந்த துஷ்டசக்தி, செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை முறை நம்மளை வந்து தாக்கியிருக்கா, நம்ம அதில் அதோட பாதிப்பில் நம்ம வந்து மாட்டியிருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் பிரச்சனை ராத்திரியில் தூக்கம் வராதுன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது பிரச்சனை சம்மந்தம் இல்லாத நோய்கள் வரும். ஆனால் உடம்புல வந்து எந்த ரிப்போர்ட்டும் வந்து நம்ம நோயாளின்றதை காமிக்காது. இது ரெண்டு சொல்லியிருந்தேன்ல. மூணாவது எலும்பு வலி. அதாவது முதல்ல தோள்பட்டை, கை முட்டி, ரிப்கேஜ், நம்மளுடைய நெஞ்செலும்பு, இதெல்லாம் தான் முதல் வலியாக வரும். இந்த வலி எப்படி நீங்கள் வந்து எல்லாருக்கும் தான், சில பேருக்கு வந்து அடிபட்டதுனால கூட வலி வரலாம் இல்லையா? இந்த முறையை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குதிக்காலில் ஒரு எழுபது கிலோலேருந்து நூறு கிலோ உள்ள ஆளை, அது உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் தங்கச்சியோ இல்லை உங்கள் அக்காவோ இல்லை உங்கள் தம்பியோ உங்கள் அண்ணனோ உங்கள் ரிலேஷனோ யாராவது ஒருத்தங்களை கால் வலிக்குதுன்னு ஏறி நின்று அமுக்க சொல்லுவீங்க. அவங்க அவங்களோட வெயிட் வந்து எழுபது கிலோ எண்பது கிலோ இருக்கும், நூறு கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு கிலோ வரைக்கும் உங்களோட குதிகாலில் நீங்கள் தாங்குவீங்க. ஆனால் குதிகாலிலேருந்து ஒரு ஸ்டெப்பு கீழே அந்த மாம்சத்தில் ஒரு கட்டை விரலால் ஒரு அழுத்த அழுத்துனா உயிரே போகிற அளவுக்கு துடிச்சு எழுந்திருப்பீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து அது யூரிக் ஆசிட் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. கிடையாது, அது வந்து பிளாக் மேஜிக்கோட ப்ராப்ளம். நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல பிளாக் மேஜிக்கை மிதிச்சுட்டு வந்திருக்கீங்க. இப்போ நான் சொன்ன இத்தனை விஷயத்துலேயும் முதலாவதாக சொன்ன செய்வினை, கடைசியாக சொன்ன பித்ரு சத்ருதை, இந்த ரெண்டுக்கு மட்டும் கிளை கதைகள் நிறைய. இந்த செய்வினையில் எப்படி இந்த ரத்த வாந்தி எடுக்கிறத பற்றி சொன்னானோ அதே மாதிரியான இன்னொரு விஷயம் இருக்குது. அதுதான் இருக்கிறதுலே மிக கொடுமையான விஷயம். அதாவது நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது தோல்வியில் தான் முடியும். நமக்குன்னா எதுவும் நடக்காது. அதாவது நம்ம ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கோ இல்லை பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்லை ரேஷன் கடைக்கோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம காசு தரண்டியவனுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வந்து லைனில் நிற்கிறோம்னு வச்சுக்கலாமே. கரெக்டாக நாம் போய் டிக்கெட் வாங்கும்போது தான் டிக்கெட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். நமக்கு சாப்பாடு ஒரு நல்ல ஒரு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னும் போது நம்மளுடைய டேர்ன் வரும்போது தான் காலி ஆகிடுச்சின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண விஷயங்கள் எல்லாமே நம்ம பணம் கடன் கேட்க போகும்போது தான் சொல்லுவான், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துடக்கூடாதா, உங்களுக்கு நான் பணம் கடன் கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி நம்மளோட எல்லா தோ விஷயங்களும் வந்து தோல்வியில் தான் முடியும். நமக்குன்னா எதுவுமே நடக்காது. இது எல்லாத்த விடையும் ஒரு மிகப்பெரிய கோரம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த மருத்துவ காரணமுமே இல்லாமல் நம்ம தலையிலேருந்தும் உடம்புலேருந்தும் முடிகள் வந்து உதிரும். வீட்டை வீட்டை பார்த்திங்கன்னா நம்ம படுத்திருக்கிற இடத்த பார்த்தீங்கனாலோ இல்லைன்னா வந்து நம்ம இருக்கிற ரூமை பார்த்தீங்கனாலோ பெருக்கி எடுத்திங்கன்னா எல்லாம் முடியாவே வரும். இது எல்லாமே இந்த செய்வினையோட அறிகுறிகள். இது எல்லாத்த விடையும் முக்கியமான விஷயம், எந்த மருத்துவ காரணமும் இல்லாமல் தலையிலிருந்தும் உடம்புல இருந்தும் முடிகள் உதிர்றது. வீட்டில் வீடை பெருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்னடா உன் ரூமில் மட்டும் இவ்வளோ முடி விழுந்து கிடக்குது அப்படிம்பாங்க. எங்கே பார்த்தாலும் முடியாகவே இருக்கும். தலைமுடி, மர்ம உறுப்புக்கிட்ட முடி, வந்து உடம்புல இருக்கிற முடி எல்லாமே வந்து அங்கங்கே உதிர ஆரம்பிக்கும். இது கூட ஒரு விதமான பிளாக் மேஜிக்கோட பிரச்சனை தான். அதே மாதிரி மர்ம உறுப்புகளில் அரிப்பு அதிகமாக எடுக்கும். அதுவும் ஒரு விதமான அட்டாக் தான்.